Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்னென்ன பிரச்சனைக்கு எந்த கீரை சாப்பிட்டா நல்லது, அதை எந்த நேரத்தில் எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வயசானவங்களுக்கும் சிறுவர்களுக்கும் பசியின்மை பிரச்சனை அதிகமாக இருக்கும். பசியின்மை பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. உங்களுக்கும் பசியின்மை பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற கீரை அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு வாரத்துக்கு 3 நாட்கள் சமைத்து சாப்பிட்டு வர நன்கு பசி எடுக்கும், உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். அகத்திக்கீரையில் கசப்பு தன்மை அதிகமாக இருக்கனால பருப்பு அல்லது தேங்காய் துருவல் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் சுவையும் அதிகரிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம நார்ச்சத்துக்கள் இல்லாமல் இருப்பது தான். பொதுவாகவே கீரையில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. அதிலும் முளைக்கீரையில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. முளைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்க்கும்போது நமக்கு மலச்சிக்கல் ஏற்படுது சரியாகும். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு அரைக்கீரை ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. சர்ம பிரச்சனைக்கு பொதுவாக குப்பைமேனி இலையை அரைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணுவாங்க. குப்பைமேனி இலை கிடைக்காதவங்க அரைக்கீரையை உணவாக சமைத்து சாப்பிட்டு கொண்டே அரைத்து ஃபேஸில் அப்ளை பண்ணி வந்தால் சர்ம பிரச்சனைகள் குணமாகும். உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் ஏதாவது ஒரு கீரையை எடுத்துக்கொள்வது மிக நல்லது. அதிலையும் குறிப்பாக இரத்த அழுத்தத்தை வேகமாக கட்டுப்படுத்தும் கீரை அது பருப்பு கீரை தான். வாரத்தில் 3 நாள் பருப்பு கீரையை உணவில் சேர்த்து கொண்டு வாருங்கள். உங்களுடைய பிபி அளவு 300க்கு மேல் இருந்தாலும் அது கட்டுக்குள் வர ஆரம்பிக்கும். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஏற்ற அற்புதமான கீரை எது தெரியுமா? சிறுகீரை தான். பெயரில்தான் அது சிறியது, ஆனால் உடலில் நிறைய நல்ல மாற்றங்களை செய்யக்கூடியது. சிறுநீரகத்தின் செயல்பாட்டை அதிகரிப்பதோடு சிறுநீர் பிரிதல், சிறுநீரக கல் பிரச்சனை இருப்பவர்களுக்கு அடிக்கடி இந்த சிறுகீரையை உணவில் பொரியலாகவோ கடையலாகவோ சேர்த்து கொண்டு வாருங்கள். முருங்கைக்கீரையில் கால்சியம் மற்றும் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கிறது. இது பெண்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்மானத்தை தடுக்க உதவி செய்யும். எலும்பு மற்றும் தசைகளில் ஏற்படும் வலி, எலும்பு பலவீனம், எலும்புகளில் ஏற்படும் அடர்த்தி குறைபாடு ஆகியவற்றை சரி செய்வதற்கு முருங்கைக்கீரையை தினமும் உணவில் சேருங்கள். ஆஸ்துமா பிரச்சனையை சரி செய்ய சிறந்த கீரை என்றால் அது தூதுவளை கீரை. தூதுவளை கீரையை நம்முடைய முன்னோர்கள் சளி, காய்ச்சல், இருமல் பிரச்சனைக்கு அதிகமாக துவையலாகவோ ரசமாகவோ செய்து சாப்பிடுவார்கள். தூதுவளை நெஞ்சு சளி மற்றும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும். அதனால் ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் ஒரு ஸ்பூன் அளவு தூதுவளை பொடியை தேனில் கலந்து சாப்பிட்டு வரலாம். வாரத்தில் 2 அல்லது 3 நாள் துவையலாகவோ கடையலாகவோ ரசமாகவோ சாப்பிட்டு வர ஆஸ்துமா கட்டுக்குள் வரும். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையும் அவற்றில் ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக இந்திய பெண்களில் 80% பேர் அனிமியாவால் பாதிக்கப்படுகிறார்கள். பொதுவாகவே கீரைகளில் இரும்பு சத்து இருக்கிறது என்றாலும் இரத்த சோகை சரி செய்வதற்கென்று குறிப்பாக சாப்பிட வேண்டிய கீரை பசலைக்கீரை. பசலைக்கீரையில் அதிக அளவு இரும்பு சத்து இருக்கிறது. வாரத்தில் 2 நாட்கள் சாப்பிட்டு வர ஹீமோகுளோபின் அதிகரிக்கும், இரத்த சோகை சரியாகும். நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்களுக்கு இன்சுலின் சுரப்பையும் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியையும் தூண்டவும் வெந்தயம் எவ்வளவு பெரிய அரிமருந்து என்று நமக்கு தெரியும். அந்த வெந்தயத்தின் கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டு வர இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும். வெந்தயக்கீரையை பல வழிகளில் உணவில் சேர்த்து கொள்ளலாம். சூப்பு வடிவிலோ, பருப்பில் சேர்த்து கீரையை கடையலாகவோ, பொரியலாக, சப்பாத்தி மாவில் சேர்த்து என பல விதங்களில் இதை சாப்பிடலாம். அப்படி செய்து வர நீரிழிவு கட்டுக்குள்ளேயே வைத்திருக்க முடியும். வயதானவர்களுக்கு இந்த மூட்டு வலி மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். முடக்குவாதத்தை அறுக்கும் கீரை என்பதுதான் முடக்கறுத்தான் கீரை. பெயரிலேயே அதன் தன்மை இருக்கிறது. இளம் வயதிலேயே இந்த முடக்கத்தான் கீரையை உணவில் எடுத்துக்கொண்டு வர வயதாகும் போது மூட்டு வலி வருவதை தவிர்க்க முடியும். வயதானவர்களுக்கும் அடிக்கடி உணவில் முடக்கத்தான் கீரையை சேர்த்து கொண்டு வரும்போது மூட்டு வலி மற்றும் மூட்டுகளில் ஏற்படும் விரைப்புத்தன்மையை குறையும். இதை துவையலாகவோ கீரையாகவோ தோசை மாவில் கலந்தும் பயன்படுத்தலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.
Hello guys, welcome to my channel. This video is sponsored by Buymote e-shopping app. Buymote e-shopping app வந்து one of the online shopping app. இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பை பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப் ஸ்டோரில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம்.